நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிவன் கோயில் பற்றி போட்டிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து பார்த்துருப்பீங்க. நான் நம்ம போட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் ஆச்சு. இந்த ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த வாரம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி உங்கள் சரௌண்டிங்லும் இது மாதிரி பழமையான ஒரு கோயில் எதனா இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பாக பண்ணுறோம்.
இன்னைக்கு வந்து ஜேசிபி வச்சு பணி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இன்னைக்கு கோயில் ஃபுல்லா எல்லாமே புதர்லாம் எடுத்துட்டு நம்ம கோயில் வந்து ஒரு புது அமைப்பு கொண்டு வர போறோம். இன்னைக்கு வந்து நம்ம கூட யார் வந்து சேர்ந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அன்பழகன் சேது வந்து திருப்பணி பண்ண வந்திருக்காரு. நம்ம டீம் அப்லோட் பண்ண வீடியோ பார்த்து தான் இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க. அவ்வளவு தூரத்துல இருந்து கோயில் கூடிய சீக்கிரம் நம்ம மீட் எடுக்க போறோங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க, என்னென்ன இது வந்து ரெடி பண்றாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு நீங்க பாப்பீங்க வீட்டுல.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே போயிட்டு மேலே இருக்கிற இடம்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க போயிட்டு நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஒரு தரைக்கு மேலே இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம இருக்கிறதே ஒரு கோயிலுடைய ஒரு தளத்துக்கு மேலே தான் இருக்கும். அந்த கோயில் தளத்துக்கு மேலே எந்த அளவுக்கு புதர் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. இப்போ அதை தான் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த காணொலி ஃபுல்லாக பாருங்க, நம்ம என்னென்ன ரெடி பண்றது இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவோங்க.
போயிட்டு ஒரு காமி.
கோயிலோட மேலே தளத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பணி வந்து முடிச்சிட்டோம். கண்டிப்பாக பாருங்க, இன்னும் ஃபுல்லாக முடிச்சுட்டு கிளிப்பில் இன்னும் அட்டாச் பண்ணுறேங்க.
இப்போ கோவிலுடைய மேல்தளம் வந்து பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றது. ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இதுக்கு மேல செடி வள தற்காலிகமா செடி வளராம இருக்கிறதுக்கு கெமிக்கல் வந்து நம்ம தெளிக்க போறோம். தெளிச்சதுக்கு அப்புறமா எல்லாமே கொஞ்சம் அமைப்பா அமைஞ்சிருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சைட்லயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஜேசிபி ஒர்க் போயிட்டு இருக்கு. அவங்களே முக்கால்வாசி முடிச்சுட்டாங்க.
முன்னாடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க மேலே எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல அங்கேருந்து காமிச்சிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் நம்ம ஒரு டீமோட நண்பர்களோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட மண்டபம் இருந்தது, அங்கேயும் க்ளீன் பண்ணிட்டோம். இந்த இப்போ வந்து இங்கே கீழே க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
இன்னர்ல வராதீங்க ஐயா.
ஏய், அங்கே வச்சாச்சு போதுங்கய்யா.
ம்.
ஸ்வீட் சாப்பிட்றது இல்லை, போதுங்க.
வச்சுட்டாச்சு வச்சுட்டாச்சு எல்லாம் வச்சுட்டாச்சு.
சாப்பிட்றது இல்லையா? ஜூஸ் கொடுத்தாச்சு.
இந்த வரேன் தான் போகிறேன்.
கடல் வா, போதும்.
இந்த வந்துட்டாரு. இது அவங்க ஃபோன். இந்த வந்துட்டேன்.
சாப்பாடு சுட சுட இருக்கு.
மாதவா தண்ணி கொடுத்துட்டியா?
ஒரு திருப்பணியும் பண்ணணும்னு கூடிய விரைவில் ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக மக்களால் நடக்கும். ஒரு நல்ல மனிதருங்க இவர், சரிங்களா? அவருடைய வேலைகள் எல்லாரும் குடும்ப வேலைகள் இருக்குது. அதையும் கடந்து இந்த நடுவில்.